ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனில் இருக்குது. எனக்கு நிறைய தொண்டை கட்டிக்கிச்சு, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சரியில்லை. ஆல்ரெடி என்ன பெரிய குயில் பாடுற மாதிரி வாய்ஸுன்றதீங்க, அதனால தான் வீடியோ எடிட் பண்ணி போட முடியல. இப்போ வாய்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல தான் போடுறேன். இன்றைக்கி வந்து சூப்பரான கலெக்ஷன் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு கிறிஸ்டலில் ஹேண்ட் ஒர்க் சாரி, டபுள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா அந்த சாரி. அது ரேட்டு பார்த்தீங்கன்னா thousand five hundred eighty four. நம்மளுக்கு வந்து thousand five fifty eight thousand fifty eight கிடைக்குது. டபுள் கலரில் பார்க்குறீங்களா அந்த சாரீஸ் தான். இந்த கோபால் பல்படி ப்ளூ கலரு, க்ரீன் கலரு, இந்த மாதிரி டபுள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு ரூபா தான் அந்த வித் ப்ளவுஸோடு இருக்கும். நெக்ஸ்ட்டு அதில் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் சாரீ இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒர்க் சாரீ, அந்த கிறிஸ்டலில் வராத ஒர்க் சாரீ. அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதை காட்டில் அதிகமாக இருக்கும், thousand six hundred forty seven. ஆனால் நம்மளுக்கு வந்து தௌசண்ட் நைன்ட்டி எயிட்டு கிடைக்குது. போட்டுக்கிறது காட்டில் எப்பயும் சொன்னால் அதை குறைச்சி கொடுப்பாங்க. ரெண்டு ரேட்டு போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம சொல்கிற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு தான் அந்த சாரீ கிடைக்குது. இந்த க்ரீனு, அது பக்கத்தில் சிங்கிள் கலர் இருக்குல்ல அந்த சாரீலாம் அந்த மாதிரி வரும். இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க் சாரீ தான். நான் முதல்ல டபுள் கலரை பார்த்தது கிறிஸ்டல் வித் ஒர்க் வரும். இது வந்து ஒர்க்கு மட்டும்தான் இருக்கும். அது நார்மலாக பார்க்குறோம்ல க மும்பை சாரி, கல்கத்தா சாரி அந்த மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட் இங்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சால் கலர் இதெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த இப்போ பார்க்குறது பார்த்தீங்களா அந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னாக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ். எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வித் ப்ளவுஸ் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலராகவும் ப்ளவுஸ் போடலாம், இல்லைன்னா இதே கலர்லேயும் போடலாம். இது கான்ட்ராஸ்ட் கலர் போட்டால் சூப்பராக இருக்கும். நல்லா ஒர்க் வச்செல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா இதெல்லாமே லைட் கலர்ஸில் உங்களுக்கு அந்த மாதிரி போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு நிர்வாணி பட்டு இப்போ பார்க்குறது. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ வித் ப்ளவுஸு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி த்ரீ கொடுக்குறாங்க நம்மளுக்கு. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி ஃபைவ். அந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா பல்லு என்ன கலரில் பல்லு வருதோ அந்த கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு. இது மேக்ஸிமம் பேஸ்டல் கலர்ஸ் தான் இருக்குது. இதில் நிறைய ஒரே கலரில் பாருங்க, த்ரீ பீஸ் ஃபைவ் பீஸ் இருக்கும். சாரீ கலர் க்ரீன்னா உங்களுக்கு அந்த பிங்க் கலரில் வந்து பல்லு வரும். அந்த இதில் வந்து பிங்க் கலர் தான் பல்லு வருதா? ஆமாம், பிங்க் கலர் பல்லு வருது. என்ன கலரில் உங்களுக்கு பல்லு வருதோ அந்த கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். ஆனால் இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. சுங்கம்ல நல்லா ஒரு சைடு வச்சிருக்குன்னு ஒரு சைடு மட்டும் முந்தி அடித்தாலே போதும். என் பெரிய பொண்ணு தான் அதை காட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சாரி ரொம்ப இஷ்டம் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சு கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கும், கட்டினா நல்லாயிருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தனியாக இருக்குது பார்த்தீங்களா. இது தனி கலர்ஸு, இது பீச்சு கலர், ப்ளூ, க்ரீனு அந்த மாதிரி கலர்ஸ்லாம் தனியாக இருக்குது.
எல்லாமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ. இது சன் சிட்டி. சன் சிட்டி பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபோரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் கொடுத்துருவாங்க. இதுவும் வந்து வித் ப்ளவுஸோடய இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ், லைட் கலரில் இருக்கும். அண்டு சாரி இப்போ பல்லு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூவில் இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி four thirty four thirty six இந்த சாரி. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா Sun City Sun City four thirty six தான். அது பீச் கலர் ப்ளூ, க்ரீன்லேயே டார்க் க்ரீனு அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா வெயிட் கம்மியாக இருக்குன்னு கட்டலாம். என் பெரிய பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கலெக்ஷனை காட்டிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், எப்பா இதெல்லாம் கட்டினா இன்னும் கொஞ்சம் குண்டாக காட்டுண்டா, ஆல்ரெடி நீ வெயிட்டு கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கும் கட்டினா கொஞ்சம் வெயிட்டாக காட்டலாம், நீ ஆல்ரெடி வெயிட்டாக இருக்க, கொஞ்சம் ஸ்லிம்மாக கட்டினதாப்பா கரெக்டாக இருந்து. இந்த பெங்கனி கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எடுத்து பார்த்துட்டே இருந்தாங்க, மம்மி நல்லாயிருக்கு மம்மி நல்லாயிருக்கு மம்மின்னு. டேய் ரேட்டெல்லாம் ஒரு மேட்ரு இல்லைடா, இது பார்த்தீங்கன்னா குண்டாக காட்டும், துணி வந்து ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது, திக்காக இருக்கும். அதான் உங்களுக்கு பட்டு சாரி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இருக்கும் சொல்லிட்டு தான் ஃபோர் எயிட்டி த்ரீ தான் அந்த நிர்வாணி பட்டு தான் இருக்குது, செவன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்கன்னாங்க. எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலுமேவும் நம்மளுக்கு இவ்வளோ கம்மியாக தான் கிடைக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா மதுரையில் நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும். இந்த சாரீ லாஸ்ட்டு முடிய விடலை, ஆனால் வேறு சாரீ எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது நல்லா இருந்துச்சு பார்த்தீங்களா, பெங்கனி கலரில் ரொம்ப அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ரேட்டு கம்மியாக வேணும், பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கணும், டிசைன்ஸ் கலெக்ஷன் நிறையா வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு தடவை மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தை ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி சாரி கலெக்ஷனை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.